ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தப்பற்று என்ற தலைப்பில் ஆறாம் பாடலில் ஆதியும் அந்தமும் இல்லா தனிச்சுடராகி இன்ப நீதியும் நேர்மையும் ஓங்க பொதுவில் நிறுத்தமிடும் ஜோதியும் வேதியும் நான் அறிந்தேன். இச்சகதலத்தில் ஜாதியும் பேதமும் சமயமும் நீங்கி தனித்தனனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். 71 ஆனந்த பரிவு ரெண்டாவது கன்னியில் ஜாதி மதம் சமயம் முதற் சங்கற்ப விகற்பமெல்லாம் தவிர்த்து போக நடம் புரிகின்றான் என்கின்றார். அந்த பதிவில் தெளிவாக கூறியுள்ளார். மதம் என்பது இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம், பௌத்த மதம், சமண மதம். ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தின் தலைவன் எல்லோரும் இன்பமாக வாழ செயல்களை பிரித்து வழங்கினான். மர வேலை செய்பவர், நகை வேலை செய்பவர், இவ்வாறாக வேலைகள் பிரிக்கப்பட்டது. ஆனால் தமிழர் மரபில் 2000 ஆண்டுகளுக்கு முன் திருவள்ளுவர் தேவார் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஒவ்வா செய்தோமில் வேற்றுமையான் என கூறியுள்ளார். தொழில் அடிப்படையில் ஜாதி உருவானது. இந்து என்றாலே இந்து மதம், இந்து என்றாலே எந்த உயிர் துன்பப்படுகிறதோ அதை கண்டு துன்பம் போக்குபவன் இந்து. இந்து மதம் சைனவம், வைஷ்ணவம், சிவன், விஷ்ணு, கணபதி, முருகன், சக்தி, சிவன், விஷ்ணு, சூரியன் இவைகளுக்கென தனி வழிபாடு, தனி வேதம், தனி கொள்கை. இது அந்தந்த தெய்வத்தை அவரவர் வணங்கினர். தான் கண்ட யோக ஞான காட்சியில் என் தெய்வம் உயர்ந்தது, மற்றது தாழ்ந்தது என்ற பேதம் உண்டாக்கி எளியவனை வலியவன் கொன்றான்.
அன்பை அடிப்படையாக கொண்ட சமயம் அழிவை உண்டாக்குகிறது. சமயம் காலாந்தம், யோகாந்தம், போதாந்தம், நாதாந்தம், வேதாந்தம், சித்தாந்தம். இதற்குரிய வழிபாடு, வழிபடு நூல், கொள்கை மாறுபடுகிறது. சடாந்தம் என்றால் ஆறு. சடாந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என பெயர் சூட்டினம் பெருமான் சடாந்தம் கடந்து செல்கிறது சுத்த சன்மார்க்கம் என உயிர் இரக்கமாகிய பெருவெளி, அதாவது ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் சாலை சபை என பெயர் மாற்றம் செய்தார் நம் ஐயா. 71 ஆனந்த பிரிவு 6வது கண்ணில் விரிவாக கூறியுள்ளார். முன் பதிவுகளில் உள்ளது, காண்க. பந்தமெல்லாம் தவிர்த்தொழி பதம் தரும் யோகாந்த முதல் பகர்கின்ற அந்தமெல்லாம் என்பார். நீங்கினேன். அதாவது 129 அருட்காட்சி என்ற தலைப்பில் ஜாதி சமய சலக்கை விட்டேன், அருட்ஜோதியை கண்டேனடி அக்கச்சி அருட்ஜோதியை கண்டேனடி என்கின்றார். அக்கு என்பது புருவமத்தி, அதுதான் அச்சு, அங்குதான் பார்த்தேன், வெளியில் எங்கேயும் பார்க்கவில்லை என்கின்றார். தனித்தனனே அன்பே சிவம் என்று ஆண்டவரிடத்து பற்று வைத்து தவம் இயற்றி மனம் வென்றனர் எண்ணிலி கோடி சித்தர்கள். உலகம் தோன்றியது முதல் தன்னை காட்டாது தன் இயங்கும் ஆற்றலாகிய காற்றின் இயக்கத்தை காட்டினார். அதற்குரிய வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள், ஆச்சாரம், சங்கற்பம், விகற்பம், வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சாரங்களிலிருந்து வருகிறது. அந்த பதநிலை அடைந்தவர் கோடான கோடி பேர். அன்று அதுதான் பொதுவது, சிறப்பது. ஆனால் இன்று ஆட்சி மாறுபடுகிறது. எல்லாவற்றையும் புறம் தள்ளி அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. இதற்கு உரிய கடவுள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். என்னுடைய உயிரிறக்கமாகிய பெருநெறியில் எல்லாம் அடங்கும். இதற்கு முன் உள்ள வழிபாடு நான் கூறியதுதான், அதெல்லாம் பொய். இப்போ அந்த வழிபாடு தான், இப்போ இந்த வழிபாடு தான் உண்மையான கடவுள் வழிபாடு என பொதுவது சிறப்பது புதியது பழையது அதுவதுவாய் திகழ் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். இவர் கூறுவது கருணையும் சிவமும், ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் இந்த பாதையில் பயணித்து பயண முடிவாகிய பேரின்ப பெருவாழ்வை இவர் முதலில் பெறுகிறார். அதனால்தான் தனித்தனனே நான் வேறு என்கின்றார். ஜோதியும் வேதியும் நான் அறிந்தனேனே, அதாவது எட்டி பார்த்தேன் என்கின்றார். எவ்வாறு செயலனைத்தையும் அருள் ஒளியால் கண்டதாக கூறி ஜாதி சமயங்களிலே வீதி பல வகுத்த சாத்திர குப்பைகளெல்லாம் பாத்திரமற்றனவே. ஆதியில் என் உள்ளத்தில் இருந்து அறிந்தபடியே அன்பர் இன்று உண்மை நிலை அறிவிக்க அறிந்தேன், மேல் உண்மை நிலை பெற்றேன், அருள் ஒளியால் ஒவ்வொன்றாய் அறிந்தேன் என்கின்றார். வேதியும் எல்லா வேதமும் அறிந்து அதன் மேல் உயிர் இரக்கமாகிய என்றும் முளைத்த திரு அருள் கடவுள் தயவுடைய பாமாலை என்கின்ற திருவருட்பாவை வழங்கியுள்ளார். உண்மைதானே? இன்ப நீதியும் நேர்மையும் ஓங்க பொதுவில் நிறுத்தமிடும். நிறுத்தமிடும் என்பது நடனமிடும். பொதுவில் அதாவது பரமாகாச சுரூபராகிய கடவுள் இவர் எல்லா உயிரிலும் நடனமிடுகிறார். இதனை மகாதேவ மாலையில் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி இன்ப நடம் புரிகிறார். எல்லா உயிரினும் உயிருள் யாம் எம்முள் உயிர் என பொது நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசர். நேர்மை ஓங்க சத்தியம் என்பது ஒளி, ஒளி ஓங்க ஞானம் தூய அறிவு, சமரசம் எல்லா அருளையும் தன்னுள் அடக்கி உயர்ந்தது. சுத்தம் உயர இரக்கத்தால் பெறுகின்ற தூய அருள் என்பது கடவுள் தயவு. சன்மார்க்கம் என்பது ஒளி, நெறி, வழி, பாதை. நீதியும் எல்லா உயிர்களும் இன்பமால வாழ உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு. முடிவான முடிவு, அப்பீல் கிடையாது. இது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. இதனை நம் பெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினையுமீங்கள் சுகம் பெற விளைவீர்கள், நீதி கொண்டு உரைத்தேன், இது நீவீர் மேலேறும் வீதி என்பார். இன்பம் இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமும் அயர்விழா சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலில். கடவுள் உண்மையாய் நம் ஆன்ம அணுவாக உள்ளார். ஆன்ம இயற்கை குணம் உயிரிறக்கம். நம்மிடமிருந்து உலக பொய்ப்பொருள் பெருப்பால் தயவு எனும் இயற்கையில் உள்ள கருணை பெருக்க ஜிவகாருண்யம் நாம் செய்ய செய்ய நமக்கு இன்பம். ஆதியும் அந்தமுமில்லா தனிச்சுடராகி. உரைநடை பகுதி 358, 353, 8 சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் பரம ஆகாசம் அனாதி, பரமாகாசத்திற்கடமான கடவுள் அனாதி, அவர் அருட்பெருஞ்சோதியார், பெரும் சுடர், பேரறிவர். அவர் எல்லாம் தான் உடையதுவாய், எல்லாம் அல்லதுவாய், எல்லாம் தான் ஆனதுவாய், எல்லாம் தான் அலாதாய், தனிச்சுடராகி எல்லா உயிரும் இன்பமடைதற் பொருட்டு தனி நடம் புரியும் தனி நடராஜ சர்க்குரு மணியே என போற்றுகின்றார். ஆக நம் பெருமான் கூறியபடி நாம் செயல்பட்டால் நாமும் அந்நிலையை அடையலாம், மேன்மை பெறலாம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.